பாருங்க, இங்க பாருங்க, இந்த பிள்ளை கையை பாருங்க. இங்க இப்ப வெடிச்சு ரத்தம் வந்துட்டு இருக்கு. இங்க ஒரு பிள்ளைக்கு இப்படி செய்யலாமா? இப்படி போட்டு மரா. இப்ப நீங்க செவத்துல போட்டு சாத்தியாதி அடிக்கலையா அந்த பிள்ளைக்கு?
அனைவருக்கும் வணக்கம். நேற்று நான் ஒரு வீடியோன்னு பதிவு செய்திருந்தேன் சொன்னால், அந்த ஹனா என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தையினுடைய சித்தி அந்த குழந்தையை போட்டு துன்புறுத்துகிற ஒரு வீடியோ ஒன்று நான் சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தேன். இது நிறைய இடங்களுக்கு போய் சென்றிருந்துச்சு. இது எந்த இடம்னு சொன்னால், வாழைச்சேனை போலீஸ் நிலையத்துக்கு பொறுப்பான மஜ்மா நகர் அப்படின்ற ஒரு இடம், அதாவது நாவல் அடி அப்படின்ற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் வரணும். அந்த இடத்துல தான் இந்த சம்பவம் இடம்பெற்றுச்சுது. இந்த சமூக வலைதளங்களில் நான் இந்த காணொலியை பதிவிட்டதன் பிறகு என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. குழந்தைகள் இல்லாத பல பெற்றோர் கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, எனக்கு அந்த குழந்தையை தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதே போன்று முக்கியமான அந்த குழந்தையை பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் பலர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ எது எவ்வாறாக இருந்தாலும் இதை நான் சட்ட ரீதியாகத்தான் கொடுக்கலாம். அந்த குழந்தை என்னுடைய சொந்தக்கார குழந்தையோ எனக்கு தெரிஞ்ச குழந்தையோ கிடையாது. நான் இந்த விஷயத்தை கண்டதுனால இதை ஒரு சமூக ஊடகத்தோட தொடர்புடைய நானாக இருந்த காரணத்தினால இதை கட்டாயமாக சமூகத்தை கொண்டு போய் சேர்க்கணும், அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகத்தான் நான் அந்த காணொலியை பதிவிட்டிருந்தேன். என்ன சொன்னால், 13 வயசு சின்ன குழந்தை, அந்த சின்ன குழந்தைக்கு படிப்பு எப்படி வருது தெரியுமா? அந்த குழந்தையை காலையில் எழுத சொல்லி சொன்னதுக்கு பிறகு என்ன அழகா எழுது தெரியுமா? நீங்கள் திரையில பாருங்க, அந்த பிள்ளை எழுதுறத அவ்வளவு அழகா எழுதுது. அந்த எழுதக்கூடிய பிள்ளை 3ஆம் ஆண்டு வரைக்கும் தான் பாடசாலை சென்றிருக்குது. அப்படி 3ஆம் ஆண்டு வரைக்கும் போன அந்த குழந்தை இதுவரைக்கும் அந்த 13 வயது வரைக்கும், இந்த 13 வயசு வரங்காட்டியும், அதாவது 8 வயசோட நின்று இருக்கு அந்த பிள்ளை. அப்போ 8, 9, 10, 11, 12, 13, 5 வருடங்களாக பாடசாலைக்கு போகாமல் இருந்திருக்கு. 4 வருடங்களுக்கு மேலாக 5 வருடங்கள் கிட்டத்தட்ட பாடசாலைக்கு போகாமல் இருந்திருக்குது. அப்போ ஆகவே இதை யாருமே இன்னும் கண்டுக்கல. அந்த ஊரில் இருக்கிறவங்களாக இருக்கலாம், அந்த அந்த அடிக்கடி அந்த இடத்துல போகிறவங்களாக இருக்கலாம், யாருமே கணக்கெடுக்க இல்லை. ஏற்கனவே இவங்க இந்த வீட்டில் இல்லை, மஜ்மா நகர்ன்ற இடத்துல இல்லை, ஓட்டமாவடி காவத்தமுனை அப்படின்ற ஒரு இடத்துல தான் இவங்க வசிச்சிருந்துருந்தாங்க. அங்கே கூட அந்த பிள்ளை பாடசாலைக்கு போகாம தான் இருந்திருக்குது. அப்போ அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் கூட இவங்களை கணக்கெடுக்க கூட இல்லை. இந்த விஷயத்தை நான் சிறுவர் பராமரிப்பு நிலையத்துக்கு சொல்லியிருந்தேன். அவங்க மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்வி நிலையத்துக்கு அறிவிச்சிருந்தாங்க. அதில் உதவி கல்வி பணிப்பாளர் MBM Siddique அவர்களும், ஆலங்கேணி பாடசாலையில் இருக்கக்கூடிய அதிபரான MB Kabir அவர்களும், கேணிநகர் பாடசாலை அதிபர் மீரா மொஹிதீன் அவர்களும், மீராவோடை அமீரலி வித்யாலயத்தினுடைய அதிபர் அவர்களான மஹரூஃப் அவர்களும் வந்திருந்தாங்க. இவங்க 4 பேரும் வந்து அந்த குழந்தையினுடைய நிலையை ஆராய்ஞ்சாங்க. அதனுடைய காணொலியை நான் உங்களுக்கு காட்டுறேன். உதவி கல்வி பணிப்பாளர் வந்து என்ன செய்தாருன்னு சொன்னால், அந்த குழந்தைங்க எழுத முடியுமான்னு சொல்லி எழுதுறதுக்கு கொடுத்திருந்தாரு. அழகான எழுத்தால் அந்த பிள்ளை குழந்தை எழுதுது. அதே போன்று கணக்கு கொடுத்திருந்தாங்க. இந்த கணக்கை சரி செய்ய சொல்லி கணக்கு கூட சரியாக செய்யுது. அப்போது கிட்டத்தட்ட நான் நினைக்கிற மாதிரி 5ஆம் தர 6ஆம் தரம் கற்கக்கூடிய மாணவர் செய்யக்கூடிய மாதிரி அந்த குழந்தை அந்த விஷயத்தை செய்யுது. அப்போ அப்படியாப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த குழந்தைய படிப்பு கொடுக்காம தனக்கு தேவையான சந்தர்ப்பத்தில் அந்த அவங்களோட பிள்ளைய, அந்த சித்தியினுடைய சின்ன குழந்தையை பார்க்கறதுக்காக வேண்டி காலையில் விட்டுட்டு போய் பின்னர் வரும்போது அந்த குழந்தைக்கு பசியாக இருக்கும். வீட்டில் ஏதாவது எடுத்து சாப்பிட்டா அதுக்கு பிரச்சனை, அல்லது வேறு யாரையாவது வீட்டில் மழை வர சந்தர்ப்பங்களில் அந்த வீட்டில் தங்க இல்லாத ஒரு நிலைமை, ஏன்னா கதவை பூட்டிட்டு போயிடுவா. போனதுக்கு அப்புறம் அந்த பிள்ளை ரெண்டு பேரும் ரோட்டில் தான் நிற்கிது. அந்த சந்தர்ப்பத்தில் மழை வந்தால் வேறு யாரையாவது ஒரு பால் வீட்டிலையோ எங்கேயோ போயிருந்தா அதுக்கும் அந்த பிள்ளைக்கு தண்டிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது. அப்போ சொந்த குழந்தையாக இருந்தால் அந்த மாதிரி செய்வாங்களா? இல்லை. ஆகவே இடையில சில சில தகாத வார்த்தைகளை கொண்டு அந்த குழந்தையை ஏசுறது, இதெல்லாம் நானும் காதால கேட்டிருக்கிறேன். அப்போ இப்படியாப்பட்ட சந்தர்ப்பங்கள் விஷயங்கள் நடக்கும்போது இதை நான் சமூகத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். சேர்த்தா தான் அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக வேண்டி நான் இதை செய்திருக்கிறேன். இந்த நடவடிக்கையின் பின்னால் உரிய அதிகாரிகளுக்கு இந்த காணொலி போய் சென்று வாழைச்சேனை போலீசார் இவங்களை வந்து கைது செய்து அவங்கள கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் அந்த குழந்தையை வந்து வாழைச்சேனை வைத்தியசாலையில் கொண்டு போய் சேர்த்துருக்கிறாங்க. இப்போ நாளைக்கு நீதிமன்றத்தின் மூலமாக அந்த குழந்தைய ஒரு ஹோமுக்கு அனுப்புறதா அல்லது யார்கிட்டயாவது ஒப்படைக்கிறதா அப்படின்ற ஒரு முடிவு நாளைக்கு வரும். எனக்கு வரக்கூடிய தகவல்கள் ஏதாவது வந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக நான் இதை கட்டாயமாக தெரிவிப்பேன். இது சம்பந்தமாக இந்த குழந்தைகளை பெற்றெடுக்கணும், இந்த குழந்தையை நான் தத்தெடுக்கணும் அப்படின்னு நினைச்சு கொண்ட பல பெற்றோர் இருக்கிறீங்க. உங்கள் அனைவரையும் நினைத்து நான் பெருமைப்படுகின்றேன். அதே போன்று இந்த குழந்தை எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும், இதனுடைய வாழ்க்கையை தெளிவாக கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக பலர் ஜாதி மதம் பார்க்காமல் பலர் கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கும் நான் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமைப்படுகிறேன் நான் உங்களை நினைத்து. இந்த மாதிரியான விடயங்கள் சமூகத்துக்கு கொண்டு போகணும், இது விழிப்புணர்வாக இருக்கணும். இதை போன்று பல குழந்தைகள் பல சித்திகளிடமோ அல்லது பல இரண்டாம் தாயினிடமோ இந்த மாதிரியான சித்திரவதைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு கட்டங்கள் இருக்கலாம். ஆகவே அதிலிருந்து இனிமேலாவது இந்த குழந்தைகளை பாதுகாத்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல சந்ததியாக உருவாகி இந்த நாட்டுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு சந்ததியாக உருவாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நான் இந்த காணொலியை பதிவிடுறேன். ஆகவே இந்த சம்பவத்தின் பின்னால் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அந்த காலை ஆன்சர் பண்ணுறதுக்கு எனக்கு சரியான ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒன்று முடிய ஒன்று ஒன்று முடிய ஒன்று வந்து கொண்டே இருந்துச்சு. அப்போ நிறைய பேர் காலை நான் கட் பண்ணியிருப்பேன். என்ன சாப்பிட்ற போகணும், குளிக்க போகணும், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது தானே. அதில் நிறைய பேர் என்ன காலை நான் கட் பண்ணியிருப்பேன். எது எவ்வாறாக இருந்தாலும் என்னுடைய இன்றைய நாளில் இருந்து என்னுடைய பயணம் கல்விக்காக இந்த மாதிரி பின்தங்கிய பாடசாலை மாணவர்கள், பின்தங்கிய குடும்பங்கள், அதே போன்று சுகாதாரம் தொடர்பான விடயங்களை நான் என்னுடைய நிகழ்ச்சியில் கொண்டு வரதாக இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் சமூகத்துக்கு தேவையான முக்கியமான விடயங்களை நான் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட என்னுடைய நிகழ்ச்சிகளை நான் செய்து கொண்டு போகிறேன். எனவே மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கைகளில் தான் இருக்கின்றது. ஒரு நல்ல விடயத்தை நான் செய்ய போகின்றேன். நீங்கள் எனக்கு ஆதரவாக இருப்பீங்க என்று அப்படி நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக கமெண்ட்ல நீங்கள் பதிவு செய்யுங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியோடு நான் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த குழந்தையினுடைய விடயத்தை நாளைக்கு என்ன நடக்கும், என்ன தகவல் எனக்கு கிடைக்குதோ அது தொடர்பாக நான் அறிமுகப்படுத்துகிறேன். இதை நான் சிறுவர் பராமரிப்பு நிலையத்துக்கு அறிவித்து அவங்க நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. அதுக்கு பிறகு இங்கே வந்து ஒரு நாள் முழுமையாக யாருமே வரல. அப்படி வராத காரணத்தினால அவங்க எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. இப்போ கால் பண்ணியிருந்தாங்க, கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, எங்களுக்கு இப்போ தான் தகவல் கிடைச்சிது, அந்த உரிய டிபார்ட்மெண்ட்டுக்கு இப்போ தான் தகவல் கிடைச்சிது, நாங்கள் வந்து உங்களுக்கு நாளைக்கு இதுக்குரிய விடயத்தை நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தைக்கு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ எது எவ்வாறாக இருந்தாலும் யாருமே வரவில்லை. கடைசியாக நான் சகோதர மொழி டிவி, அதாவது ஹிரு டிவி மற்றும் அந்த செய்திகள் ஊடகவியலாளர்களை நான் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு இந்த விடயத்தை கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்துச்சு. அப்போ தமிழ் ஊடகங்கள் பல இருக்கின்றன. எது எவ்வாறாக இருந்தாலும் என்னால் முடிந்ததை நான் இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்தி செய்வதாக இருக்கிறேன். எனவே உங்களுடைய ஆதரவுகளையும் உங்களுடைய அன்பையும் எதிர்பார்த்து என்னுடைய நிகழ்ச்சியை தொடர்கிறேன். எனவே அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமாக சொல்லுங்கள், அதை நான் பார்த்து தெரிந்து கொள்கிறேன். இது தொடர்பான விடயங்களை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கட்டாயம் சொல்லுங்கள். வணக்கம்.
முதலாம் ஆண்டு எத்தனை மணி வரைக்கும் போயிருக்கு?
மூன்றாவது.
மூன்றாம் ஆண்டு. மூன்றாம் ஆண்டு. அதுக்கப்புறம் ஏன் போகல?
போகல.
ஏன் போகல?
சார் போ
போவானான்னு சொன்னதா?
ராத்தாட்ட ராத்தா அனுப்பலை.
ராத் இல்லைங்கல்ல, அக்காட்ட இருக்கவும் போவானான்னு சொன்னதா?
அனுப்பலை ஸ்கூலுக்கு.
யார் அனுப்பல?
ராஜா.
அக்காவா? அக்கா அனுப்பல. இப்போ அப்பா என்ன செய்கிறாரு? அப்பா அங்கே
ஜெயில்.
ஜெயிலில் இருக்கார். ஏன் ஜெயிலில் இருக்காரு? பிரச்சனை திருட்டுனண்டா? இவங்களோட அப்பா ஏதோ ஏதோ ஒரு திருட்டு பிரச்சனை உண்டு அப்படி உண்டு ஆகி ஜெயிலில் இருக்கிறாரு. இப்போ சித்திட்டு தான் இருக்கிறார். இவங்கள்ட்ட வந்து எவ்வளோ காலம் இப்போ? எத்தனை மாதம்? 2 வருஷம் 3 வருஷம் இருக்குமா? கூட இருக்குமா?
5 வருஷம்.
5 வருஷமா? 5 வருஷத்துக்கு மேலே அந்த பிள்ளை இருக்குது. எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
13.
13 வயசு. பேர் என்ன உங்களோட?
அண்ணா.
ஹனா. அந்த பிள்ளையோட பேர் ஹனா. 13 வயசு ஆகுது. இது வரைக்கும் ஸ்கூலுக்கு போகல. படிக்கிறதுக்கு விருப்பமா உங்களுக்கு? படிக்க விருப்பம். படிக்க விருப்பமா? அந்த பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு விருப்பம்.